ஹாய் காய்ஸ், அரசு உதவி பெறும் பள்ளியில் அவசரமாக வந்த வேலை வாய்ப்பு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரியில் பார்த்தீங்களா, இந்த ஜனவரி பிப்ரவரியில் அதிகமாக அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த பிப்ரவரியில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்தாலும் சரி நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 செட்டு காப்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸ் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இல்லை 1 2 இல்லைனாலும் நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு எந்த ஸ்கூலுக்கு வருதோ உடனே விண்ணப்பிச்சிருங்க. நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸே தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பித்தாவே வேலை உறுதி. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் 2026க்காக தேவை. இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் பொறுத்த வரைக்கும் இளங்கலைங்க, முதுகலை கிடையாது. ஏன்னா முதுகலைங்கும் போது கம்மியாக தான் படிச்சிருப்பாங்க. இந்த இளங்கலைங்கும் போது அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க, உங்களுக்கு கிடைக்கும். பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கணிதம் ஆசிரியர் கேட்குறாங்க. இதுக்கு பிஎஸ்சி நீங்கள் பிஎட் படிச்சிருக்கலாம். காலியிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் கேட்டிருக்காங்க. இனச்சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39,600 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கொடுக்குறாங்க. இன்னும் வெயிட் பண்ணிட்டு விண்ணப்பிச்சிருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டெட் எக்ஸாம் நீங்கள் பேப்பர் 1ஆ பேப்பர் 2ஆ எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாவே போதும். பாஸ் பண்ணி எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். அடுத்து பாருங்க, ஆங்கிலம் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. அதுக்கு பிஏ பிளஸ் பிஎட் நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இங்கிலீஷ் சப்ஜெக்டில். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எம்பிசி காலியிடம் ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு விதிகள் படி உங்களுக்கு 39,600 சம்பளமா டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தா உங்களுக்கு கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிவியல் பாடத்துக்கு பாருங்க. அறிவியல் பாடத்துக்கு பிஎஸ்சி பிளஸ் பிஎட்டு. இந்த அறிவியலில் 3ஆ நம்ம பிரிக்கலாம். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை 3ஆ நம்ம பிரித்து இந்த 3 சப்ஜெக்ட்லேயும் படிச்சிங்க இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கலாம். காலியிடம் ஒரே ஒரு வேகன்சி. அதே மாதிரி இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பிசி பிரிவினர் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் அரசு விதிகள் படி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். சரி, அடுத்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி அண்டு டிசி, அதாவது நீங்கள் பிஎஸ்சி படிச்சிருப்பீங்க பாருங்கள், அந்த டிகிரியும் பிஎட் படிச்சிருப்பீங்க, அதோட சர்டிஃபிகேட் எல்லாமே வைக்கணும். மார்க் ஷீட்டு, டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி டிசி லாஸ்ட்டாக படிச்சிங்கன்னா அதோட தான் வைக்கணும். ரெசியூம் வித் ஃபோட்டோ கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்குறாங்க. ரெசியூமே ஃபஸ்ட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் பார்க்குறாங்களா இல்லையா, ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஏன்னா ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டுகளை எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்துடும். அடுத்து உங்களுடைய Aadhaar card, any experience certificate. எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லை, நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் சொல்கிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு இருந்தால் வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க கிடையாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ் கேட்குறாங்க இனச்சுழற்சிக்காக. இது கம்பல்சரி நீங்கள் வைக்கணும். இதர சான்றிதழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸு, ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்களா வைங்க. அடுத்து டெட் பேப்பர் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1 பேப்பர் 2வான்னு மென்ஷன் பண்ண கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 12/2/2026 தாங்க லாஸ்ட்டு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாள் இருக்குதுங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலிமா அனுப்பணும். செயலாளர், பச்சையப்பா உயர்நிலைப்பள்ளி, Kuchanur main road, Uppukottai post, Bodinayakanur taluka, Theni மாவட்டம் 625534. இந்த பின்கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இது மாதிரி ஆசிரியர் தொடர்பான வேலை வாய்ப்பு தெரிஞ்சுக்க நம்மளோட ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.